சீரப்பஞ்சிரா என்பது ஆலப்புழா மாவட்டத்தில் உள்ள முகம்மாவில் களரிக்கு புகழ்பெற்ற ஒரு பழங்கால உன்னத ஈழவ குடும்பமாகும். ஐயப்பன் களரிப்பாட்டு கற்க இங்கு வந்ததாக புராணம் கூறுகிறது. சீரப்பஞ்சிரா குடும்பம் அவர்களது குடும்ப வரலாற்றின்படி கடத்தாநாட்டில் இருந்து தோன்றியதாகவும் களரிப்பயட்டில் புலமை பெற்றவர்களாகவும் இருந்தனர். குடும்பத் தலைவர் பணிக்கர் என்ற பட்டத்தை உடையவர் மற்றும் சீரப்பஞ்சிரா பணிக்கர் என்று அழைக்கப்படுகிறார். சீரப்பஞ்சிரா பணிக்கர் தங்கள் நாட்டிற்கு வெளியில் இருந்து ஒருவருக்கு பயிற்சி அளிக்க விரும்பாததால் வெள்ளுதா என்ற நபரால் அவரது நெருங்கிய உறவினராக அறிமுகப்படுத்தப்பட்டார். அவர்கள் தங்கள் சொந்த ராஜ்யத்திலிருந்து வீரர்களுக்கு பயிற்சி அளிப்பதில் கவனம் செலுத்தினர். ஐயப்பன் பந்தளம் இளவரசன் என்ற தனது உண்மையான அடையாளத்தை மறைத்துக் கொண்டு சீரப்பஞ்சிரா களரியில் தற்காப்பு கலை பயிற்சியை தொடங்கினார். மாளிகாபுரத்தம்மா ஐயப்பனுக்கு களரிப்பாட்டு கற்றுக் கொடுத்த சீரப்பஞ்சிரா பணிக்கரின் மகள். பூங்கொடி என்றழைக்கப்படும் லலிதாம்பிகை இவரின் இயற்பெயர். தந்தை இல்லாத நேரத்தில் ஐயப்பனுக்கு களரி பயிற்சி அளித்து வந்தார். இறுதியில் ஐயப்பன் மற்றும் பொங்கொடி இருவரும் ஒருவரையொருவர் காதலித்தனர். ஆனால் புராணக் கதைகள் மற்றும் நம்பிக்கை கதைகளைத் தவிர வரலாற்று ரீதியாக தெளிவற்ற காரணங்களால் அவர்களால் ஒன்றிணைக்க முடியவில்லை. ஒரு கொள்ளைக்காரனுடன் போருக்குச் செல்வதற்கு முன் சீரப்பஞ்சிரா களரியில் இருந்து போதுமான வீரர்களை சேகரிக்கவும் தனது குருவான சீரப்பஞ்சிரா பஞ்சீக்கரிடம் ஆசி பெறவும் சீரப்பஞ்சிரா களரிக்குச் சென்றார். அப்போது வடகரையில் உள்ள கடத்தநாட்டில் உள்ள தனது மூல தார்வாட்கு சீரப்பஞ்சிரா பஞ்சீக்கர் சென்றார். இதைக் கேட்ட ஐயப்பன் திரும்பி வந்ததும் அவருக்குச் செய்தியாக தன் உடல் கவசத்தை சீரப்பஞ்சிராவில் விட்டுச் சென்றார். ஐயப்பனின் இந்த உடல் கவசம் இன்றும் சீரப்பஞ்சிராவில் பாதுகாக்கப்படுகிறது. சபரிமலையில் ஐயப்பனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட முக்கல்வெட்டி ஐயப்பன் கோயிலும் முகம்மாவில் உள்ளது. குடும்ப பெரியவர்கள் சபரிமலைக்கு யாத்திரை செல்ல முடியாத காரணத்தால் முக்கல் வெட்டம் ஐயப்பன் கோயிலை சீரப்பஞ்சிரா என்பவர் தாராவாட்டில் கட்டினார். இந்த இரண்டு பழமையான கோவில்களின் உறவின் முக்கியத்துவத்தை பந்தளம் மன்னன் திருப்பட்டய சார்த்து சபரிமலையில் வானவேடிக்கை நடத்தும் உரிமையை சீரப்பஞ்சிரா குடும்பத்திற்கு வழங்கியதன் மூலம் சான்றாகும். இதுநாள் வரை சபரிமலைக்கு யாத்திரை செல்ல முடியாத முதியவர்களும் பெண்களும் இக்கோயிலுக்கு வந்து வழிபடுவது, முக்கல் வெட்டில் தரிசனம் செய்தால் சபரிமலையில் தரிசனம் செய்வது போல் ஐயப்பன் அருள் புரிவார் என்ற நம்பிக்கை உள்ளது.
இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு சபரிமலையில் நடைபெற்ற அஷ்டமங்கல தெய்வ பிரஸ்னம் உத்தரவின்படி சபரிமலை கோயில் அதிகாரிகள் இக்கோயிலில் சிறப்பு பூஜைகள் மற்றும் பிரசாதம் வழங்கினர். ஐயப்பன் தற்காப்பு கலை பயிற்சியின் போது வாழ்ந்த குடில் சீரப்பஞ்சிரா குடும்பத்தைச் சேர்ந்த அடுத்தடுத்த தலைமுறைகளால் அதன் அசல் வடிவத்தில் பாதுகாக்கப்படுகிறது.